வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், சமீபத்தில் யூடியூபர் மாரிதாஸ் அண்ணாமலையை மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அண்ணாமலைக்கு இசட் பாதுகாப்பு வழங்கப்படுதுல, அது குறித்து மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. எதுக்கு? காஷ்மீரில் பைசரன் பள்ளத்தாக்கில் தீவிரவாதிகள் கொடூரமான தாக்குதல் நடத்தினாங்க. இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் இறந்து போனாங்க. ராணுவம் அங்கே பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ல, ஏன் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு மாரிதாஸ் கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த கேள்வியோட நிப்பாட்டி இருந்தா சரி. அடுத்து என்ன சொல்றாருன்னா, உடனே அண்ணாமலை கிட்ட வராரு. கர்நாடகாவுடைய வளர்ப்பு மகனுக்கு துணை ராணுவத்துடைய தேவை எங்கிருந்து வந்துச்சு? கர்நாடகா வளர்ப்பு மகனுக்கு பாதுகாப்பு கொடுக்க துணை ராணுவத்துடைய தேவை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. பாஜக தொண்டர்கள் கொதிச்சு போயிட்டாங்க. எப்படி இருந்த மாரிதாஸ் இப்படி வந்துட்டாரு, அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய பொறாமை காரணமாக தன்னுடைய அடையாளத்தை இழக்கிறாரு மாரிதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேசியவாதிகள் எல்லாமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகக்குள்ள மாரிதாசை கொண்டு வரது பத்தி முயற்சிகள் நடந்துச்சு. மாரிதாஸ் என்ன கேட்டாரு அப்படின்னா, எனக்கு தலைவர் பதவி வேணும் அப்படின்னு கேட்டாரு. அப்படி தலைவர் பதவி இல்லை அப்படின்னா தலைவர் பதவிக்கும் துணைத் தலைவர் பதவிக்கும் இடையில புதுசா ஒரு போஸ்டை உருவாக்கி அந்த பதவியை எனக்கு கொடுத்தா நான் பாஜகக்குள்ள வரேன் அப்படின்னு மாரிதாஸ் கேட்டதாக சில பாஜகவினர் சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை தான் அதுக்கு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நிறைய துணைத் தலைவர்கள் இருக்கும்போது புதுசா இவருக்குன்னு தனியா ஒரு பதவியை கிரியேட் பண்ணி பொறுப்பு வழங்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை தான் முட்டுக்கட்டை போட்டதாகவும், அதனாலதான் அப்பையிலிருந்து அண்ணாமலை மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக அண்ணாமலைக்கு எதிராக மாரிதாஸ் பேசிக்கிட்டே இருக்காரு திமுகவினர் மாதிரி அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. ஆக மொத்தம் ஒரே விஷயம், அண்ணாமலை வெறுப்பு அண்ணாமலை வெறுப்பு அப்படிங்கிறதுனால தன்னுடைய அடையாளத்தை இழக்கிறார் மாரிதாஸ் அப்படிங்கிறதான் பெரும்பாலும் தேசியவாதிகளுடைய கருத்தா வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் எப்படி அவருடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணாரு, திமுகவை கடுமையாக எதிர்த்து ஸோ சிறந்த தேசியவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்துச்சு மாரிதாஸுக்கு. நிறைய பாஜக தொண்டர்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு காரணமாக இப்ப அவர் இவ்வளவு நாள் சம்பாதிச்சு வச்சிருந்த அந்த பேரெல்லாம் அவர் இழக்கிறாரு, அவருக்கு கெட்ட பேர் வருது அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. இனி மாரிதாஸ் எப்படி பேச போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஹாப்பியான செய்தி. லஷ்கர் இ தொய்பாவுடைய கமாண்டர் அல்தாஃப் லல்லி அப்படிங்கிறவன் இன்னைக்கு எலிமினேட் செய்யப்பட்டிருக்கான். நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னால எலிமினேட் செய்யப்பட்டிருக்கான். அடுத்த ஹாப்பியான தகவல், பைசரன் பள்ளத்தாக்குல கொடூரமான தீவிரவாத தாக்குதலை நடத்தினானுங்களே நாலு பேர், அதுல ஒருத்தனுடைய வீடை ஜம்மு காஷ்மீர்ல நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவனுடைய வீடை இன்னைக்கு காலையில சுக்கு நூறா நொறுக்கியிருக்காங்க, தகர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது பத்தாது, அந்த நாலு பேருக்கும் உச்சபட்ச தண்டனை அவங்களுடைய பாஷையிலேயே பதில் சொல்லணும் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இப்ப சமீபத்துல லஷ்கர் இ தொய்பாவுடைய கமாண்டர் எலிமினேட் செய்யப்பட்டான் அப்படிங்கிற செய்தி வந்துச்சுல, அது மாதிரி விரைவாக அந்த நாலு பேரும் எலிமினேட் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் வரணும் அப்படின்னு இந்தியர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக், உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ராகுல் காந்திக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ராகுல் காந்திக்கு பதிவு செஞ்ச கண்டனம் அவருக்கு மட்டும் தனியா இல்ல, ஒட்டுமொத்த இண்டி கூட்டணிக்கு தான். ஏன்னா அவங்க தான் எப்ப பார்த்தாலும் சாவர்கருக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க, வீர சாவர்கருக்கு எதிராக.
அது மாதிரி ராகுல் காந்தி ஒரு முறை என்ன பேசியிருந்தாருன்னா, மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் ஒன்றும் சாவர்கர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. நான் ராகுல் காந்தி அப்படின்னு ஒரு டயலாக் பேசியிருந்தாரு. சுப்ரீம் கோர்ட்ல சாவர்கருக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டிஃபமேஷன் கேஸ் தொடுக்கப்பட்டுச்சு. இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரலாறு படிக்கல அப்படின்னா அமைதியா இருங்க, அவங்களாம் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் வீர சாவர்கர்லாம், அவரை நீங்க இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காந்தி இருக்கார்ல, ஈவன் மகாத்மா காந்தி பிரிட்டிஷுக்கு கடிதம் எழுதும்போது அவர் என்ன வார்த்தையை தெரியுமா பயன்படுத்தியிருக்காரு? Your faithful servant அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதும்போது மகாத்மா காந்தியே your faithful servant அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அந்த கடிதத்தில். இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? மன்னிப்பு கடிதம் எழுதினாரு, மன்னிப்பு கடிதம் எழுதினாரு அப்படின்னு வீர சாவர்கரை சொல்றீங்களே, மகாத்மா காந்தி பிரிட்டிஷுக்கு எழுதின கடிதத்தில் your faithful servant அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இப்போ இதுக்கு உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் இவ்வளவு ஏன் உங்களுடைய பாட்டி வீர சாவர்கரை புகழ்ந்து அவங்க கடிதம் எழுதியிருக்காங்களா இல்லையா? கடந்த காலத்துல தேடி படிச்சு பாருங்க. அப்போ வரலாறு தெரியாம இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. இனிமேலையும் சாவர்கருக்கு எதிராக சாவர்கரை அவதூறுபடுத்துற மாதிரி பேசுனீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றமாகவே தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செய்து ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு ராகுல் காந்திக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. இது ராகுல் காந்திக்கு மட்டும் கிடையாது, யாரெல்லாம் சாவர்கருக்கு எதிராக பேசுறாங்களோ இந்தி கூட்டணி எல்லாத்துக்கும் தான் இந்த கண்டனம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.